காலம் எவ்வளோ வேகமா சுத்துதுன்னு பாத்தீங்களா? எந்த ஒரு நாடு ஐயையோ இந்தியா எங்களை காலனி நாடா மாத்த போறாங்க, இந்தியாவோட சவகாசமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அவுட் கேம்பெயின் நடத்துனாங்களோ, இப்ப அதே நாடு எப்பா வாங்கப்பா எங்களுக்கு நீங்க தான்ப்பா ரொம்ப முக்கியம், நீங்க தான்ப்பா எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போதுதான் ரொம்ப பெருமையா இருக்குங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப மாலத்தீவோட நிலைமை வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது எவ்வளோ மோசமா இருந்துச்சுன்னு தெரியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மாலத்தீவு பிரசிடென்ட் முகமது முய்சு தான். ஆனா அப்பேற்பட்ட மாலத்தீவு அதிபர் இப்ப வந்து இந்தியா கிட்ட மண்டியிட வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்ப நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலாந்துக்கு வந்து பயணம் பண்ணாரு. அங்க போய் முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து மீட் பண்ணி முக்கியமான ஒப்பந்தம்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மாலத்தீவுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காருங்க. எதுக்கு வந்து மாலத்தீவுக்கு போனார் அப்படின்னா, மாலத்தீவுல வந்து சுதந்திர தின விழா வந்து கொண்டாடினாங்க. அந்த ஒரு சுதந்திர தினத்தன்னைக்கு சீஃப் கெஸ்டா வந்து பங்கேற்கிறதுக்காண்டி தான் நம்ம பிரதமர் மோடி வந்து போயிருக்காரு. இதுல நம்ம பிரதமர் மோடிக்கு முகமது முய்சு கொடுத்த வரவேற்பை பார்க்கும்போது தான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் போய் ஏர்போர்ட்ல இறங்கினோடனே அவரை டைரக்டா போய் வந்து மாலத்தீவு அதிபர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்திய மாலத்தீவு உறவுகளை பத்தி பேசினாரு பாத்தீங்களா? அதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, மாலத்தீவு எங்களுக்கு ஒரு அண்டை நாடு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் மாலத்தீவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சாதாரணமா மேலோட்டமாலாம் இல்ல, வேறல இருந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உருவாயிருக்கு. அதனால இந்த ரிலேஷன்ஷிப்பை யார் நினைச்சாலும் வந்து தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவு விஷயத்துல என்னெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியும். சும்மா மாலத்தீவை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்து திசை திருப்புனாங்க. ஆனா என்னதான் திசை திருப்புனாலும் மாலத்தீவு இப்ப எங்களுக்கு இந்தியா தான் வேணும்னு சொல்லிட்டு இந்தியா பக்கம் வந்து தேடி வந்திருக்காங்க. இப்ப நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு நிறைய உதவிகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை பத்தி நம்ம பிரதமர் மோடி அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. மாலத்தீவுக்கு வந்து நம்ம இந்தியா 4850 கோடி கிரெடிட் லைனா வந்து கொடுத்துருக்கோங்க. அதை யூஸ் பண்ணி மாலத்தீவுல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை பண்றதுக்கு, டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்றதுக்கெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்ப இதனாலதான் மாலத்தீவு வேற வழியே இல்லாம இந்தியா பக்கம் வந்து சாஞ்சிருக்காங்க. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் சும்மா எங்களுக்கு துணையா இருக்கும் துணையா இருக்கும்னு தான் வந்து சொல்றாங்க. ஆனா ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க. ஆனா நாங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டா கூட இந்தியா எங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் வந்து பண்றாங்க. அதனாலதான் இந்தியாவுக்கு நன்றி விசுவாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாலத்தீவு திடுதுப்புன்னு இந்தியா பக்கம் வந்து சாஞ்சிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த பார்த்து ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இருந்தாலும் நம்ம மாலத்தீவை அவ்வளோ ஈஸியா நம்பக்கூடாது, ஏன்னா இந்த மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இருக்காரே, இவர் கொஞ்ச நஞ்ச வேலையா பண்ணாரு, இவர் திடுதிப்புன்னு சீனா பக்கம் கூட வந்து சாய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல என்ன தோணுது அப்படின்னா, நம்மளா போய் மாலத்தீவு கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. இப்ப மாலத்தீவு இந்தியாவோட முக்கியத்துவத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களாம் நம்ம பக்கம் வந்து சாஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியா மாலத்தீவுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து போட்டுட்டோங்க. ஏன்னா முகமது முய்சு அவர்கள் எவ்வளோ பெரிய வேலைகள்லாம் வந்து பண்ணாருன்னு தெரியும். எப்பயுமே மாலத்தீவு அதிபரா யார் பொறுப்பேற்றாலும் சரி, அந்த மாலத்தீவு அதிபரோட முதல் பயணம் வந்து நம்ம இந்தியாவை நோக்கி தான் வந்திருக்கும். ஆனா இவர் டிஃப்ரெண்டா என்ன பண்ணாரு அப்படின்னா, எனக்கு சீனா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவை போய் வந்து விசிட் பண்ணாருங்க. போய் விசிட் பண்ணது மட்டும் இல்லாம அங்கிருந்து வந்தவனே தேவையில்லாம இந்தியாவை சீண்டி பேசினாரு. அதுக்கப்புறம் நாங்க இந்தியாவோட காலனி நாடா ஒருபோதும் மாற மாட்டோம், இங்க உள்ள இந்திய வீரர்கள்லாம் வந்து வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிராக பல வேலைகளை வந்து பண்ணாங்க. ஆனா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ இந்தியாவுக்கு எதிராக ஆடினாங்களோ கூடிய சீக்கிரம் வந்து அப்படியே இந்தியா கிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து போட்டிருக்கோம். ஏன்னா இந்தியர்கள் நிறைய வந்து மாலத்தீவுக்கு தான் வந்து டூரிசம் வந்து போவாங்க. இந்த மாதிரி மாலத்தீவு இந்தியா கிட்ட சீண்டவுடனே நம்ம இந்தியர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மாலத்தீவை புறக்கணிச்சுட்டு லட்சத்தீவுக்கு வந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மாலத்தீவு ஒரு கட்டத்துல ஐயோ இதுக்கு மேல நம்ம இந்தியா கிட்ட சீண்டோம் அவ்வளோதான், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால இந்தியா கிட்ட மண்டிடுறதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து இந்தியா பக்கம் வந்து சாஞ்சிருக்காங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவோட டிப்ளமேட்டிக் நகர்வுகளை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்குங்க. எந்த நாடை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த நாடை வந்து எப்படி கையாளணும் அப்படின்னு கரெக்டா நம்ம இந்தியா வந்து புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி எந்தெந்த நாடு இந்தியா கிட்ட வாலாட்டுறாங்களோ அவங்களோட வாழெல்லாம் ஒட்ட நறுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.